ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பிப்ரவரி மாதத்துக்குண்டான moneysavingchallenge தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் வந்து நியூ இயர் வந்த மாதிரி இருக்குது. இப்போ தான் நம்ம வீடியோ போட்ட மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ம ஜனவரி மாதம் வந்து காமாக வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஏதோ பிப்ரவரி மந்த் வந்த மாதிரி இருக்குது. ஸோ காலங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ நான் சொன்ன மாதிரி பிப்ரவரி மாதத்துக்குண்டான நம்மளோட சேவிங் சேலஞ்சாக பண்ணி பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு மாதமுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி மணி சேவிங் சேலஞ்ச் வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். ஏன்னா எல்லாத்தோட வாழ்க்கை முறையும் ஒரே மாதிரி கிடையாது, எல்லாத்தோட இன்கம் ஒரு மாதிரி கிடையாது, செலவு ஒரு மாதிரி கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த யார் யாரோட லைஃப் ஸ்டைலுக்கு என்னென்ன மாதிரியான சேவிங் சேலஞ்சோ இல்லை மணி சேவர் சேவ் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் லைஃப்க்கு எது ஆப்டாக இருக்குது, சூட்டபுளாக இருக்குது, உங்கள் நடைமுறைக்கு வந்து எதை வந்து உங்களால் பண்ண முடியுமோ அதை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போதும் சொல்கிற மாதிரி தான், நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு அண்ட் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிகிட்டு போயிடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். So more than two hundred three hundred வீடியோஸ்க்கு மேலே ஒரு பைசா கூட ஏர்ன் பண்ணாமல் வெறும் வீடியோ மட்டுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்க ஒரு ஆள் தான் நான். இன்னும் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு ரூபா கூட இன்கம் எடுக்க கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் இந்த லைக்கும் இந்த கமெண்ட்டும் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த மந்த் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓகே, இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டார்கெட் அமௌண்ட் அப்படின்றது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஓகேங்களா. ஏன் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு மாதமே thousand five hundred two thousand தான் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நம்ம வந்து சேலஞ்ச் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி ரேண்டமாக எல்லாத்தோட விலைவாசி ஏறின மாதிரி இருக்குது. எஸ்பெஷலி கோல்டு சில்வர் ரெண்டோட ரேட்டுமே வந்து ஹைப்பில் போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதை விட கீழே வரதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்பப்போ அப்படி ஆகும். ஸோ ஏறுற ஏறுற வேகத்தை விட வந்து இறங்குற வேகம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் நம்ம அமௌண்ட் வந்து அதிகப்படுத்திக்கலாமே. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்துக்கு வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி நீங்கள் டார்கெட் வச்சு ஸோ ஏர்ன் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா two thousand five hundred target வச்சுருக்கேன் ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து இப்போ நம்ம வந்து ஒரு அமௌண்ட் டார்கெட் வச்சுட்டோம். இதை எப்படி நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்னென்ன வழிகளில் வருமானம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம சேனலில் பார்க்குற நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஹவுஸ் அது என்ன சொல்கிறது, இல்லத்தரசியாக தான் இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கீங்க ஓகேங்களா. ஸோ சின்ன சின்னதாக வீட்டில் ஏதாவது இன்கம் பண்ணுறா அந்த மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்றதுனால எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்கிறேன் ஓகேங்களா. எப்பயும் போல் நம்ம வந்து மளிகையெல்லாம் வந்து இதில் வந்து நம்ம சேர்த்த முடியாது. மளிகையெல்லாம் வந்து மந்த்லி இல்லை ஃபார்ட்டி டேஸ் டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் தான் வாங்குவோம் அப்படின்றதுனால அதை வந்து நான் கொண்டு வரலாம்.
சிறு உண்டியல் அப்படின்றது வந்து நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயும் இருக்கும், உண்டியலாக இருக்கும். எதர் ஏதாவது நம்ம வந்து கிராசரிக்கு யூஸ் பண்ணுற டப்பா, கடுகு சீரகம் இல்லை வேறு ஏதாவது குட்டி டப்பாவாக இருக்கும். அந்த டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா காயின்ஸ் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சின்ன சின்னதாக காயின்ஸ் இருபது ரூபா முப்பது ரூபா காயின், கீரை வாங்கணும்னா பதினஞ்சு ரூபா கட்டி கீரை வாங்குறோமா, ஸோ இருபது ரூபா ரவுண்ட் ஆஃப் பண்ணிட்டு இந்த அஞ்சு ரூபாய் வந்து அந்த காயினில் போட்டு இந்த மாதிரி வந்து ஒரு சேவ் பண்ணும்போது இதில் வந்து ஒரு முந்நூறு நானூறு சேவ் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா காய்கறி பழங்கள். ஓகேங்களா? நான் எப்போவுமே சொன்ன மாதிரி தான், ஒரு அமௌண்ட் வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சீஸ்னல் ஃப்ரூட்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். சீசன் இனிலாம் சம்மர் வந்துருச்சு அப்படின்னா வாட்டர் மெலன், கிருணி பழம் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக கிடைக்கும். அந்த டைமுக்கு அது நமக்கு ரொம்பவும் நம்ம ஹெல்த்துக்கும் நல்லதுன்றதுனால பழங்களும் சரி காய்கறிகளும் சரி. ஓகேங்களா? நீங்கள் வந்து சீஸ்னலுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து வாரத்தில் ஒரு ஐம்பது நூறு அந்த மாதிரி வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நான்வெஜ், நான்வெஜ்ன்ற போது நீங்கள் வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டு மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு அந்த மாதிரி எடுக்கும்போது இப்போ முந்நூறுரூவா வச்சுருக்கீங்க அப்படின்னா அரை கிலோ சிக்கன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை ஒரு கிலோ சிக்கன் இரநூறுவாய்க்கு வாங்குறீங்கன்னா மீதி நூறுரூவாய் வந்து உண்டியலில் போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் சேவ் பண்ணிக்கலாம். டெய்லி savings பண்ணலாம். டெய்லி அப்படின்றபோது ஏதாவது ஒரு கை செலவு முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கை செலவழிக்கிற மாதிரி பணம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு savings க்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். பணம் கையிலேருந்து போகும்போது மட்டும்தான் நமக்கு வந்து வலி வருத்தங்கள் எல்லாமே தெரியும். ஓகேங்களா? கஷ்டப்பட்டு நம்ம பணம் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டு நம்ம சம்பாரித்து, நீங்களாம் உண்மையாமே சொல்கிறேன், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு பாட்டில் நான் ஆயில் விற்றேன் அப்படின்னா எனக்கு ஹண்ட்ரட் எம்எல் ஆயில் விற்றேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கிடைக்கும். ஹண்ட்ரட் எம்எலுக்கு பத்து ரூபா கிடையாது. டூ ஃபிஃப்டி எம்எல்ல வந்து ஹண்ட்ரட், அதாவது எப்படி சொல்கிறதுனா ஹண்ட்ரட் எம்எல்க்குன்னு வச்சுக்கோங்க. ஆமாம், ஒரு லிட்ரு விற்றோம் அப்படின்னா நூறுரூவா நமக்கு ப்ராஃபிட் கிடைக்குதா? ஆமாம், நூறுரூவா ப்ராஃபிட்டு. அதாவது இப்போ பத்து ரூபா அந்த பாட்டில் நான் ஒரு ஆயில் விற்கிறதுக்கு அவங்களுக்கு நான் எவ்வளோ கொஸ்டின் சொல்லணும் தெரியும், எவ்வளோ பொறுமையாக ஆன்சர் பண்ணணும். ஓ சில பேர் கேட்பாங்க, வாட்ஸ்அப்லேயே வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, கேட்பாங்க, வாங்க மாட்டாங்க. ஒரு மணி நேரம் மெசேஜ் பண்ணி கேட்பாங்க, அக்கா எனக்கு இப்படி இருக்குதுக்கா அப்படி இருக்குதுக்கான்ட்டு ஆர்டர் பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் டக்குன்னு கேட்பாங்க, ஆர்டர் பண்ணிக்குவாங்க. அப்படின்றபோது பத்து ரூபா அப்போ தான் எனக்கு உண்மையாமே சொல்கிறேன், இந்த சில்லற காசு மேலே எனக்கு அப்போ தான் ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது ஈடுபாடு வந்துச்சு. ஏன்னா அந்த பத்து ரூபாய்க்கு அவங்கள்ட்ட நான் வந்து அவ்வளோ தூரம் பேசி அவங்களுக்கு வந்து பேசணும். அதாவது என்ன சொல்கிறதுன்னா அவங்க கேட்குற எல்லா கொஸ்டினுக்கும் நான் ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ஏ இப்படி இருக்குதுக்கா, எனக்கு ஹேர் இந்த இடத்துல கொட்டுதுக்கா, இப்படி வளருமாங்க்கா, வளருமா, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்ட்டு நம்ம வந்து சொல்லணும். ஓகேங்களா? அது அது வந்து நம்ம உழைப்பு தான். ஓகேங்களா? உழைப்பு இல்லை, அது அது ஒன்றா. ரெண்டாவது வந்துட்டு எப்போ தெரியுங்களா அந்த கஷ்டம்லாம் தெரியும். இந்த ஆயில் வந்து நம்ம காய்ச்சிடுவோம். ஓகேங்களா? காய்ச்சறதுலாம் கூட கஷ்டம் கிடையாது. அதை வந்து நம்ம புழிஞ்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அப்போ அந்த விரல்லாம் வந்து அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப் அது இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா அந்த கையிலேருந்து அந்த காசு போகும்போது அதோடைய கஷ்டம் என்னன்றது நமக்கு புரியும். அதுக்காக தான் இதை வந்து நான் எஸ்பெஷலி ஷேர் பண்ணுறேன், வேறு எந்த விஷயத்துக்காக கிடையாது.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்துட்டு காய்கறிக்காக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலும் கையிலேருந்து பணத்தை எடுத்து செலவழிங்க. அது ரொம்ப ரொம்ப வந்து உங்களுக்கு வந்துட்டு பணத்தோட அருமையை வந்து புரிய வைக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து மாதம் சேமிக்கிறவங்களா இருந்தால் பிரச்சனை கிடையாது, டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? இன்கேஸ் இப்போ வாரம் சேமிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வாரத்துக்கு அறுநூற்றி இருபது ரூபாயிலிருந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய் கிட்ட நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் two thousand five hundred reach பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாள் இருபத்தெட்டு நாள் அப்படின்றபோது டெய்லியும் தொண்ணூறுரூவா எடுத்து வச்சிங்க அப்படின்னா இருபத்தெட்டு நாளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரீச் பண்ணிடலாம். ஓகேங்களா? நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி ஓகே, இது எல்லாம் ஒன் ஒரு இப்படிலாம் நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ ஓகே, சேவ் பண்ணதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் இப்போ வந்து இந்த அமௌண்ட் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று சிட்டு கட்டுங்க, கோல்டு சிட்டு கட்டுங்க. சரிங்களா? இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டணுன்னா ஆர்டியாக போட்டு வைங்க. இல் சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா சில்வர் காயின் வாங்கி வச்சுக்கோங்க. அதுதான் பெஸ்ட்டான இது. பணம் பணமாக மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் அப்படியும் இல்லை அப்படின்னா டிஜி கோல்டு அந்த மாதிரி ஏதாவதுல போட்டுருங்க. சரிங்களா? இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது கடன் இருக்குது, என்னால் வந்து கடன் கட்ட முடியல அப்படின்னா அந்த கடனை வந்து கட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வார குழு வாங்கியிருப்பீங்க அப்படின்றபோது கடனை கட்டுங்க. ஸோ இது எல்லாம் தான் வந்து பணத்தை சேவ் எந்த அளவுக்கு பணத்தை சேமிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் எப்போவுமே சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், எப்பயும் சொல்கிறேன், பணத்தை பணமாக வச்சிருக்கவே வச்சுருக்காதீங்க. பணம் என்றைக்குமே பணம் மதிப்பு இழக்கும். ஓகேங்களா? ஆனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு இழக்காது. ஓகேங்களா? அதனால முடிஞ்ச வரைக்கும் அட்லீஸ்ட் வாரத்தில் சாரி மாதத்துக்கு ஒரு கிராம் ரெண்டு கிராம் சில்வர் காயினாவது வாங்கி வைங்க. ஹைப்பில் போகும்போது நீங்கள் கொண்டு போய் சேல் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தான். ஓகேங்களா? அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் இப்போ வந்து ஒரு வேளை வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ஸ்கூல் ஃபீஸ் இதுக்கெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷன்ற போது இப்போலாம் கோல்டு ரேட்டு வந்து நான் ஒரு வருஷத்துலேயே நல்லா ப்ராஃபிட் கிடைக்குது. ஜனவரி மாதம் வாங்கிட்டு அது நீங்கள் நவம்பர் டிசம்பரில் விற்றீங்கனாலே நல்ல ப்ராஃபிட் கிடைக்குது. ஓகேங்களா? இந்த ஜனவரி மாதம் ஒன் லேக் டுவெண்ட்டி அந்த மாதிரி இருக்குதா நீங்கள் பாருங்களேன், அடுத்த டிசம்பருக்குள்ளேயே வந்து டூ லேக் போயிடும். ஒரு வருஷத்துலேயே ரேண்டமாக நமக்கு ஒன் லேக் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். இது வந்து பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. ஏன்னா இப்போ நூறு மில்லி காயின் வாங்கணுன்னா கூட ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி ரெண்டாயிரரூவா வந்துருச்சு அப்படின்ற போது நீங்கள் வந்து அதுக்கு அடு அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வந்து சில்வர் காயினில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்ணை மூடிட்டு பண்ணுங்கள், ஒன்றுமே கிடையாது. அது வந்து என்றைக்குமே உங்களை வந்து கவுத்து விடாது. சரிங்களா? என்ன ஒன்றுனா பொறுமை வேணும், அவ்வளோதான். இன்றைக்கி இப்போ பாருங்க நானூ நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கிட்ட போச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் அந்த வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது முந்நூற்றம்பது ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு, அவ்வளோதான். மறுபடியும் பாருங்களே, இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் பாருங்கள், மறுபடியும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே போகும். ஸோ அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணவே கூடாது. ஏன்னா கடவுள் வந்து நம்ம விற்கிறதுக்கு ஒரு நல்ல டைம் கொடுத்தானா வாங்குறதுக்கு ஒரு நல்ல டைம் கொடுக்கணும்ல. அதனால இந்த டைம் வந்து கரெக்டான டைம் வாங்குறதுக்கு. இன்றைக்கி வந்து முந்நூற்றம்பது ரூபா தான் விற்கிது. ஸோ இப்போ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேவ் பண்ணுற பணத்தை வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து மல்டிப்ளாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது வந்து அப்போ ஒன்று டவுன் ஆனாலும் ஒன்று வந்து உங்களுக்கு வந்து அவங்கள ஏற்றி விட்டுரும். ஸோ இதுதான் வந்து இந்த மாதம் வந்து நம்ம சேலஞ்சாக எடுக்க போகிறோம். அண்ட் எத்தனை பேர் சேலஞ்ச் எடுத்து சேவ் பண்ண போகிறீங்க அப்படின்றது கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மணி ரிலேட்டடாக, கோல்டு ரிலேட்டடாக, savings ரிலேட்டடாகவும் உங்களுக்கு வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃபேமிலி ஃப்ரீ அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து வேஸ்ட்டாக செலவழித்து சுற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அவங்களும் வந்து savings பண்ணி லைஃப்பில் வந்து முன்னேறட்டும். அதுக்கடுத்து என்ன சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இதுதான், இப்படி தான் வந்து இந்த மந்த் வந்து savings சேலஞ்ச் பண்ணிட்டுருக்கோம். நிறைய savingchallenge வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுமே வெயிட்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு அது எல்லாமே ஃப்யூச்சர் அப்டேட்டில் பார்க்கலாம். அதுக்கு அப்டேட் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், என்னென்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு கமெண்ட் பண்ண எதுவுமே இல்லைக்கா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலக்கா, வீடியோ பிடிச்சிருக்குதுக்கா, எதுவுமே சொல்ல இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து ஒரு ஹார்ட்னாவது கொடுத்துட்டு போங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க பிங்க் ஹார்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுவேன். ஏன்னா என்னோடய ஃபேவரட் கலர் வந்து பிங்க்கு தான். ஓகேங்களா? ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய savings ரிலேட்டடான விஷயங்களில் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன். என்னென்னலாம் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கீங்கக்கா savings அப்படி சொல்லுங்கள் அப்படின்னு. அதெல்லாம் ஃப்யூச்சரில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye, see you, take care. என்னோட ஹெர்பல் ஹேர் ஆயில் பிஸ்னஸ்க்கு நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. அண்டு நம்ம சேனல் பார்த்து ஒரு நா ஒரு நாலு சப்ஸ்கிரைபர் வந்து வாங்கியிருந்தா வாங்கியிருந்தாங்க, நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. ஓகேங்களா? பட் இந்த நாலு பேர்த்த நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டட் ஆர்டர் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ட்ரையல் பேக் கொடுத்துருந்தாங்க. அக்கா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது ஆயில், எந்த சைடு எஃபெக்ட்டுமே வரல, மெயினாக எனக்கு வந்து நல்லா தூக்கம் வருதுக்கா, ஹேர் வந்து அதுலேயே எனக்கு வந்து ஹேர் கொட்டுறது வந்து பாதி நிற்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, நைட்டில் நல்லா தேய்ச்சிட்டு மசாஜ் பண்ணிட்டு தூங்கணும் அப்படின்னா செம்மையாக தூக்கம் வருது, மார்னிங் எந்திரிச்சு குளிச்சோன்னா முடி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குக்கா, பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டூ ஃபிஃப்டி எம்எல் இப்போ வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப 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 நன்றி. உங்களுக்கும் ஹேர் ரிலேட்டடாக என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஹேர் ஃபால் ஆகுது, டேண்ட்ரஃப் இருக்குது, முடி ரொம்ப கொட்டி கொட்டியாக கொத்திட்டு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்ம ஆயிலை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்படி தான் சொன்னாங்க, ஹண்ட்ரட் எம்எல் வாங்கி ட்ரை பண்ணுறேங்க்கா பார்க்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க இதெல்லாம் சொல்லியே எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு வந்து மறுபடியும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 நன்றி. அவங்கள அவங்கள்ட்ட கேட்டுட்டு இனிமேல் வர ஃப்யூச்சர் வீடியோஸில் இந்த மாதிரி ச நமக்கு ரிப்ளை ப அதாவது நமக்கு வந்து இந்த மாதிரி ஃபீட்பேக் தராங்க இல்லையா, அவங்கள்ட்ட கேட்டுட்டு பர்மிஷன் வாங்கிட்டு நான் அதை வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் வேணும் ஹேர் வந்து ஹேர் ஆயில் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் சரி, நீங்கள் வாங்கி ஹோல்சேலாக சேல் பண்ணாலும் சரி, இல்லை தனிப்பட்ட முறையில் உங்களுடைய பர்சனல் யூஸ்க்கு வாங்கி யூஸ் பண்ணணுன்னாலும் சரி, கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதை பற்றி என்ன டீட்டெயிலு, ப்ரைஸ், அமௌண்ட் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் வந்து இந்த நம்பருக்கு வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ஹோல்சேலில் வேணும்னாலும் பேக்கிங்கோடு நம்ம வந்து தந்துட்டு தான் இருக்கோம். இல்லை உங்களுக்கு பர்சனல் யூஸுக்குனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் ரிப்பீட்டர் கஸ்டமர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா முப்பது பேர்த்துக்கு மேலே நம்மள்ட்ட வந்து தொடர்ந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் த்ரீ டு சிக்ஸ் மந்த்லேயே நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பது கஸ்டமர் கிட்ட சேர்ந்துட்டாங்க. ஸோ நீங்கள் வாங்கி இன்னும் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா யோசிக்காமல் ஒன்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம ரிசல்ட் கிடைக்கும். டாடா பாய்.